திமுகவை எதிர்க்கிறோம் என்கிற பெயரால் திராவிட அரசியலையே இன்றைக்கு பலர் கேவலமான முறையிலே விமர்சித்து வருகிறார்கள். திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் அது பண்டிதர் அயோத்திதாசரின் அரசியலை எதிர்ப்பதாக அமையும். திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் அது திமுக பெரியார் என்கிற அளவிலே மட்டும் நின்று விடாது, அது புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலையே எதிர்ப்பதாகத்தான் அமையும். அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இணைந்து உறுதியோடு நிற்கிறோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்குவதற்கு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த பொறுப்புணர்வோடு தான் இன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களோடு நாம் கைகோர்த்து களத்திலே நிற்கிறோம். இதனால் பல்வேறு அவதூறுகளை விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக, எனக்கு எதிராக பரப்புகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கட்டுப்பட்டு நாங்கள் உழன்று கிடக்கிறோம் என்று விமர்சிக்கிறார்கள். கருத்தியலில் உறுதிப்பாட்டோடு இருக்கிறோம், அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நிற்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலை பாதுகாக்க வேண்டும் என்பதிலே நாம் மிகவும் உறுதியாக இருக்கிறோம், அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கிறோம். தேசிய அளவில் அம்பேத்கரின் அரசியலை பாதுகாக்க வேண்டும், அதனால் காங்கிரஸ் பேரியக்கத்தோடு இங்கே கைகோர்த்து நாங்கள் இருக்கிறோம். தேசிய பார்வை தேவை. புரட்சியாளர் அம்பேத்கர் SC ST மக்களுக்காக மட்டும் போராடியவர் இல்லை. அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த போது சொன்ன பல காரணங்களுள் முக்கியமான காரணம் ஒன்று, OBC மக்களுக்கு இடஒதுக்கீடு உருவாக்குவதற்காக ஒரு கமிஷன் அமைக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்தேன். அதனை பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் காலம் தாழ்த்துகிறார்கள் என்று அன்றைய பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு மீது ஒரு விமர்சனமாக வைத்தார். அந்த விமர்சனத்திலே முக்கியமானது OBC சமூகத்தினருக்கான இடஒதுக்கீட்டுக்கென்று பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைக்க வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது நிறைவேற்றப்படவில்லை என்பதனாலும் நான் இந்த பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய அந்த அடிப்படையில் தான் காக்கா கலேக்கர் கமிஷன் உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு மண்டல் கமிஷன் உருவாக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் OBC மக்களுக்கான இடஒதுக்கீடு வந்தது. அதைத்தான் சமூக நீதி காவலர் VP Singh நிறைவேற்றினார். அந்த VP Singh அவர்களை தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் வலுவாக ஆதரித்தார் என்றால் அவர் முத்தமிழறிஞர் கலைஞர் தான்.
இப்படித்தான் கலை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் சமூக நீதிக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமான அரசியல் ஒரு தொடர்பிலே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்தியம் திராவிடம் தமிழ் தேசிய மக்களை பிளந்து பிரிக்கும். படையாச்சி, பறையர், தேவர், தேவேந்திரர், நாடார், கோனார், செட்டியார், பிள்ளை, முதலி, கவுண்டர், உடையார், இப்படி பல்வேறு சாதிய கூறுகளாக பிளந்து பிரிக்கும். இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவன் என்று பிளந்து பிரிக்கும். பிரித்து பிரித்து சிதைத்து கூறு போட்டு இது அதிகாரத்தை பெற்று ஆளும். தமிழர்கள் பிளந்து பிரிந்து நின்றால்தான் இந்தியம் திராவிடம் வலிமை பெறும். இதை நன்கு உணர்ந்து படையாச்சி பறையர், தேவர் தேவேந்திரர் இந்த நிலத்தில் கெட்டியாக ஒட்டி நின்றார் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்கள் இந்த நாட்டை ஆண்டிருக்க முடியுமா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக பெருமக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் கற்றறிந்த சான்றோர்கள் யாராவது ஒருவர் சொல்லுங்கள். சாதி மதங்களாக நாம் பிளந்து பிரிந்து நின்றோம். இவர்கள் கவனமாக பார்த்துக் கொண்டார்கள். அறிவார்ந்த தம்பி தங்கைகளே, பழச்சாறு கடையில் கூட விடாது மதுக்கடைகளில் கூட வைத்தார்கள். நூலகங்களிலே கூட விடாது திரை அரங்குகளிலே கூட வைத்தார்கள். சாராய கடைகளிலே வாய் வழியே போதை, திரை அரங்குகளிலே கண் வழியே காது வழியே போதை, வெளியே வந்தால் மீள முடியாத சாதி மத போதை மயக்கத்திலேயே தமிழ் இள மக்களையும் இன மக்களையும் இளைய தலைமுறை பிள்ளைகளையும் ஆழ்த்தி வீழ்த்தினார்கள். கேளிக்கைகளிலும் பொழுதுபோக்கிலும் அதிக நாட்டம் கொண்ட மக்களை புரட்சிக்கு ஒருபோதும் தயார் செய்ய முடியாது. புரட்சியாளன் அண்ணன் தமிழரசன் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலின் முழுமையான மூன்று முதன்மையான காரணி, ஒன்று சாதி, இன்னொன்று மதம், மூன்றொன்று மது என்கிறார். கூடுதலாக திரைக்கவர்ச்சி. எப்படிப்பட்ட ஒரு சான்றை சொல்லி அண்ணன் நமக்கு விளக்குகிறார் என்பதை புரியுங்கள். உழைக்கும் மக்களும் உழைப்பை சுரண்டி கொடுக்கிறவனும் எப்படி இருக்கிறான் என்று சிறையிலே கைது பண்ணி சிறைச்சாலையிலே காவல் நிலையத்திலே வைத்திருக்கிற போது அண்ணன் தமிழரசன் காவலரிடத்திலே காட்டுகிறார். எதற்காக இப்படி நீங்கள் போராடுகிறீர்கள், வைக்கிறீர்கள் என்று நாம் கேட்கிற போது, ஆண்டை அடிமை, உழைப்பவன், உழைப்பை சுரண்டுகிறவன் என்று இரண்டு வர்க்கம் இருக்கிறது. என்ன வர்க்கம்? ஏழை பணக்காரன் என்ற வர்க்கம். என்ன வேறுபாடு? இந்த பானையை போல பானையின் வெளிப்பக்கம் போல எங்கள் உழைப்பை சுரண்டி கொழுப்பவனின் வயிறு, பானையின் உள்பக்கம் போல உழைத்து உழைத்து கொடுத்தவனின் உழைக்கும் மக்களின் வயிறு என்று உலகத்திற்கு உணர்த்துகிறார் புரட்சியாளர் அண்ணன் தமிழரசன் அவர்கள். அவன் ஆழ்ந்து கூர்ந்து தெளிந்து முடிவெடுத்தான். தமிழர்களுக்கு சாதி பற்று மதப்பற்றை ஊட்டி மொழி பற்று இனப்பற்று வரவிடாமல் பார்த்துக் கொண்டான். அப்போது என்ன, மொழி உணர்வு இன உணர்வு வராமல் சாதி உணர்வு மத உணர்வை மேலோங்க செய்தான், மேலோங்க செய்தான். சாதிக்கு இடம், மதத்திற்கு இடம், இப்படித்தான் இப்படித்தான் பிரித்து பிரித்து நம்மை வீழ்த்தினார். தன்னின பகையா மோதிக்கொண்டு தாழ்ந்து வீழ்ந்து போனோம். பறையரின் வரலாற்று பகையன் படையாட்சி, படையாட்சியின் வரலாற்று பகைவன் பறையர். பாகிஸ்தான் இந்தியாவை கூட பேச்சுவார்த்தையில் சமாதானப்படுத்திவிட முடியும். பறையாட்சியின் பறையனை ஒன்றுபடுத்த முடியாது. ஒன்றுபடுத்தாது தமிழ் சமூகத்திற்கு விடுதலை என்பது சத்தியமாக சாத்தியம்.